Kalapam dot com நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீன ராசி நேயர்களுக்கு குரு பகவான் எவ்வளவு பலனை கொடுக்க போகின்றார் என்பதை இப்போ பார்ப்போம். அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகின்றார் எப்போது என்றால் பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு முதல் முப்பது ஐந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்று வரை உங்களுடைய ராசி மூன்றாவது ஸ்தானம் ரிஷபத்திலே அமர்கின்றார். அதாவது மேச ராசியை விட்டு ரிஷப ராசிக்கு சென்று அமர்கின்றான். உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் மூன்றில் இருப்பது யோகம்தான். காரணம், மூன்றாவது ஸ்தானம் கீர்த்தி ஸ்தானம் என்று கூறுவார். அந்த ராசியிலே குரு கேதுவுடன் இணைந்து விட்டான். அது மட்டுமல்ல, உங்களுடைய ஜென்மத்திற்கும் பத்துக்கும் உடையவன். அவன் மூன்றிலே அமர்ந்து ஏழாவது இடத்தை அஷ்டமஸ்தானத்தை பார்க்கின்றான். பத்தாவது இடம் பாக்கியஸ்தானம் பார்க்கின்றான். பதினொன்று லாபஸ்தானத்தை பார்க்கின்றான். ஏழாவது இடம் பொதுவாக சப்தஸ்தானம் யோகத்தை கொடுக்கும். அந்த ஸ்தானம் திருமண வாய்ப்பை உண்டாக்கும், தொழில் அமைய வாய்ப்பு உண்டாக்கும், எடுத்த காரியம் அத்தனையும் வெற்றி பெறச் செய்யும். அதனால் தான் சப்தஸ்வரங்கள் சப்த நாடிகள் என்று கூறுவார்கள். ஏழு ஒரு விசேடமானது. குரு சாதாரணமானவன் அல்ல, ஜென்மாதிபவன். அந்த ஜென்மாதிபதியே ஏழாவது இடத்தை பார்ப்பதால் மூன்றாவது இடத்தை பார்த்தால் உங்கள் பிள்ளைகள் நிறைய வெற்றி பெறுவார்கள். காரணம், மூன்றாவது இடம்தான் தெய்வஸ்தானம் என்று கூறுவார்கள். உங்களுடைய ராசிக்கு குரு தனது இடத்தை பார்வை செய்வதால் உங்களுக்கு ஒரு பாக்கியம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொன்னும் பொருளும் வந்து சேரும். பதினோராவது இடம் லாபஸ்தானத்தையும் குரு பார்க்கிறான். லாபத்தோடு வாழ்வீர்கள், நோய் நொடி தீரும். உங்களுடைய ராசிக்கு மூன்றிலே கேது, ஒன்பதிலே ராகு இருப்பதால் சற்று பிரச்சனை கொடுக்கும் நிலை உள்ளது. ஏனென்றால் தேவையற்ற மனக்குழப்பம் கொடுக்கின்றான். எனவே குரு பகவான் நல்லதே செய்தாலும் உங்களுடைய மனச்சஞ்சலங்களை தூக்கி எறிந்துவிட்டு சிந்தனையிலே நல்லதே செய்ய வேண்டும் என எண்ணுங்கள். குரு பகவான் அள்ளி அள்ளி கொடுப்பான். நன்றி.